அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, நோன்பு என்று சொன்னால் ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்கு உண்ணாமல் பருகாமல் உறவு கொள்ளாமல் இருப்பதற்கு பெயர்தான் நோன்பு என்று சொல்லப்படுகிறது. அதிகாலை ஃபஜ்ர் நேரம் உதய உதயமானதிலிருந்து இரவு ஆரம்பிக்கின்ற வரையிலும் உண்ணுவது கூடாது, பருகுவது கூடாது, உறவு கொள்வது கூடாது. இதற்கு பெயர்தான் நோன்பு, சௌம் என்று சொல்வார்கள். ஒரு நோன்பாளி நோன்பு நோற்ற நிலையில் மறதியாக பகல் நேரத்தில் சாப்பிட்டு விட்டாலோ, நீர் போன்ற ஆகாரங்களை அருந்தி விட்டாலோ, அல்லது மனைவியோடு மறந்து போய் உறவு கொண்டு விட்டாலோ அந்த நோன்பு முறியாது. ஞாபகம் வந்தவுடன் உண்ணுவதை நிறுத்தி கொள்ள வேண்டும், பருகுவதை நிறுத்தி கொள்ள வேண்டும், உறவு கொள்வதை நிறுத்தி கொள்ள வேண்டும். அவருக்கு கலாவும் கிடையாது, திரும்ப அந்த நோன்பை எடுத்து வைக்க வேண்டிய அவசியமும் கிடையாது, அதற்கு எந்த பரிகாரமும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் என்று சொன்னால் மறதி என்பது மனிதனுக்கு இருக்கக்கூடிய ஒரு குணம்தான். மறதி இல்லாத மனிதர்களே உலகத்தில் கிடையாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நல்லடியார்கள் செய்யக்கூடிய ஒரு பிரார்த்தனையை சூரத்துல் பக்கராவிலே இரண்டாவது அத்தியாயத்தில் இருநூற்றி எண்பத்தி ஆறாவது வசனத்திலே பதிவு செய்து வைத்திருக்கின்றான். ரப்பனா லா துஆஹிதுனா இன் நசீனா அவ் அஹ்தனா. இறைவா, நாங்கள் மறதியாக தவறுதலாக ஒரு குற்றத்தை செய்துவிட்டால், செய்யக்கூடாத ஒரு காரியத்தை நாங்கள் செய்துவிட்டால், அல்லது செய்ய வேண்டிய ஒன்றை மறதியாக தவறுதலாக நாங்கள் விட்டுவிட்டால் எங்களை நீ தண்டித்து விடாதே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவதாக இப்னு மாஜா என்ற நூலில் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாவது ஹதீஸாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அறிவிக்கக்கூடிய செய்தி பதிவு செய்யப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இன்னல்லாஹ வலஅ அன் உம்மத்தி அல் ஹதஅ வன்னிசியான. யார் என் சமுதாயத்தில் மறதியாக ஒரு தவறை செய்து விட்டாரோ, அல்லது அது தவறு என்று தெரியாமல் ஒரு தவறை செய்து விட்டாரோ அவரை அல்லாஹ் தண்டிக்க மாட்டான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸிலே குறிப்பிடுகிறார்கள். அதனால் இந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள் மறதியாக ஒரு தவறை செய்துவிட்டால் ரமலான்ல வந்து பகல் நேரங்களில் சாப்பிடுவது கூடாது. நோன்பு வைத்த நிலையில் நீர் போன்ற ஆகாரங்களை அருந்துவது கூடாது. மனைவியோடு உறவு கொள்வது கூடாது. மறந்து போய் ஒருத்தர் சாப்பிட்டுட்டாரு, நீர் அருந்தி விட்டார், உறவு கொண்டு விட்டார் என்றால் மறதியாக அவர் செய்திருந்தால் அவர் பிடித்த நோன்பு நோன்பாகத்தான் இருக்கும். அதற்கு கலாவும் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. கலா என்று சொன்னால் ரமலான் அல்லாத மற்ற காலங்கள்ல அந்த நோன்பை எடுத்து வைத்தல். அதுக்கு ஏதாவது கஃபாரா, கஃபாரானா பரிகாரம். நோன்புல மறந்து போய் சாப்பிட்டுட்டாரு, அதுக்கு ஏதாச்சும் பரிகாரமா இருக்குது அப்படின்னா மறதியாக செய்தால் எந்த பரிகாரமும் கிடையாது. இதற்கு ஆதாரமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய செய்தி சுனனு அல் பைஹக்கில் குப்ரா அப்படிங்கிற நூல்ல ஏழாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூன்றாவது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், மன் அஃப்தர ஃபீ ரமலான நாசியன், மறந்த நிலையில் ஒருவர் நோன்பை துறந்து விட்டால், நல்ல சாயந்தர நேரம் இருட்டி போய் இருக்குது, இவர் நோன்பு துறக்க நேரமாயிட்டோ அப்படின்னு நினைத்து கொண்டு நோன்பை துறந்து விட்டார். பார்த்தா அப்பதான் அசருக்கு பாங்கு சொல்றாங்க. தவறுதலாக நோன்பை துறந்து விட்டார், மறதியாக நோன்பை துறந்து விட்டார். அப்ப மன் அஃப்தர ஃபீ ரமலான நாசியன், மறந்த நிலையில் ஒருவை ஒருவர் நோன்பை துறந்து விட்டால் ஃபலா கலா அலைஹி, அவர் அந்த நோன்பை எடுத்து வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. வலா கஃபாரத்துன், அவருக்கு எந்த விதமான பரிகாரமும் கிடையாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸிலே குறிப்பிடுகிறார்கள். ஆனால் அவர் மறதியாக சாப்பிட்டாரா வேண்டும் என்று சாப்பிட்டாரா என்பது படைத்த ரப்புக்கு வெளிச்சம். நல்ல வயிறார சாப்பிட்டுட்டு மறந்து போய் நான் சாப்பிட்டுட்டேன், நல்லா குடித்து விட்டு நீர் அருந்தி விட்டு நான் மறந்து போய் நான் குடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி நம்மளை ஏமாத்திரலாம். ஆனா படைத்த ரப்பை ஏமாற்ற முடியுமா? நிச்சயமாக முடியாது. நோன்பாளிகள் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். மறதியாக ஒரு காரியத்தை செய்து விட்டால், ஆக சாப்பிட்டுட்டோம் நோன்பு முடிஞ்சிட்டு பேசாம சாப்பிட்டுருவோம் அப்படின்னு நம்ம சாப்பிட கூடாது. மறதிக்கு அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு உண்டு என்பதை சொன்ன மார்க்கம்தான் இஸ்லாமிய மார்க்கம். ஞாபகத்தில் வைத்துக் கொள்வோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த தொடரில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.